வாங்கப்பா எல்லாருக்கும் Meena Appathaவின் வணக்கம். இன்றைக்கி Meena Appatha வந்து ஹேர் ஆயில் வந்து கேட்டிருந்தாங்க எல்லோரும். முடி கொட்டுது, முடி திக்காக இல்லை, அடர்த்தியாக வேணும், இல்லை இது நிறைய பேன் தொல்லை இருக்குது, டேண்ட்ரஃப் இருக்குது அப்படிலாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு ஆயில் போடுங்க அப்பத்தான்னு கேட்டிருந்தாங்க. அந்த ஆயில் வந்து நான் போட போகிறேன். அந்த ஆயில் தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருள்னு உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆயில் நான் போட்டிருந்தேன். அந்த ஆயில் ஃபஸ்ட்டு அப்பத்தா போட்ட ஆயிலில் வந்து அப்பத்தா இந்த ஆயிலை வந்து காய்ச்சி தேய்க்கலாமா, இல்லை தேய்ச்சிட்டு கொஞ்சம் எவ்வளோ நேரம் கழிச்சு குளிக்கலாம் அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அது வந்து ரெகுலராக காலையில் இருந்துச்சு ரெகுலராக தேய்க்கிற சாதாரண தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணது தான். அது வந்து எல்லாமே சத்தான எண்ணெய் தான் அதில் சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து அந்த எண்ணெயை வந்து பயப்படாமல் தேய்க்கலாம். அதை வந்து இருந்தால் அந்த வீடியோவோட இதை லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நீங்கள் வந்து அதை பார்த்துக்கங்க. இப்போ எண்ணெய் காய்ச்சறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி எடுத்திருக்கேன்ப்பா. இதே அளவுக்கு நம்ம கருவேப்பிலையும் அதே அளவுக்கு எடுத்துக்கிறணும். ஒரு பத்து பன்னெண்டு வெங்காயம் வந்து நல்லா இது வந்து எதுக்குன்னா முடி கொ முடி வளராத இடத்துலையும் நல்லா வளர வைக்கும். அந்த முடி தலையாத இருக்கிற இடம் பாருங்கள், கொட்டுது இல்லை, அதை உடனே ஸ்டாப் பண்ணும் இந்த வெங்காயத்தோட தன்மை. இது வந்து செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ வந்து செம்பருத்தி பூ செம்பருத்தி இலையெல்லாம் வந்து நல்லா முடி வளர்கிறதுக்கு நல்லா அடர்த்தி கொடுக்கறதுக்கு பயன்படும். நெல்லிக்காய் வந்து விட்டமின் சி, விட்டமின் சி வந்து இதை வந்து நம்ம சாப்பிட்றோம், எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்றோமோ உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி விட்டமின் சி இருந்தாலே முடிக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பொடுகு தன்மை இருக்கவங்களுக்கு வந்து இந்த வேப்ப இலை, இந்த வேப்ப இலையை வந்து சேர்த்து அரைச்சிட்டு எண்ணெயில் காய்ச்சினோன்னா அந்த பொடுகு தொல்லையும் நமக்கு ஸ்டாப் ஆகிடும். அதுக்கு வந்து அதுக்கு அதே மாதிரி கத்தாழை, கத்தாழை நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். இதையும் வந்து சேர்த்து இதை வந்து எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைக்கணும். அது வந்து நைட்டு முதல் நாள் நைட்டே வந்து நல்லா கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த வெந்தயத்தை வந்து ஊற வச்சிடணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, அப்புறம் அதை வ வடிக்கிற மாதிரி வந்துடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இப்படி கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டோம்னா போதும். இந்த அளவுக்கு ஒரு அரை லிட்டருக்கு வந்து ஒரு ஸ்பூன் போதும். அதே மாதிரி கருஞ்சீரகம் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் வந்து எதுக்குன்னா இது வந்து முடி வந்து நரைக்கிறவங்களுக்கு நரைக்கிற முடியை வந்து கம்மி பண்ணிடும், பிளாக் the black colour colour கொடுக்கும். அதுக்காக இத்தனை வந்து நம்ம வந்து ஒரு அரை லிட்டர் எண்ணெய்க்கு அரை லிட்டர் எண்ணெய்க்கு வந்து அப்பத்தா காய்ச்சறதுக்கு இவ்வளோ தான் நான் எடுப்பேன். இந்த பொருளை எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சிக்கலாம்ப்பா. அம்மி இருந்தால் அம்மியில் அரைச்சிக்கலாம், இல்லாட்டி மிக்சி அம்மி இல்லாதவங்க நம்ம மிக்சி வீட்டில் இருக்கும் எல்லாருக்கும் இந்த மிக்சியில் போட்டு எல்லாம் அரைச்சிக்கலாம். வலுவலுன்னு அரைக்கணும்னு வேண்டாம், சும்மா ஒன்று ரெண்டு அரைச்சா கூட போதும். வாங்கப்பா, இந்த நெல்லிக்காய் வந்து ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த கத்தாழை வந்து கட் பண்ணி போடுவோம்.
இது வந்து செம்பருத்தி பூ நல்லா ஒரு இது கிடைச்சாலும் பரவாயில்ல, இதுவும் பரவாயில்ல. இது கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடையிலே காஞ்சது வச்சுருப்பாங்க, வாங்கிக்கோங்க. இந்த வெந்தயம் ஊற வச்சதை வந்து அப்படியே போட்டுருங்க. வந்து கருஞ்சீரகம் முடி கருமையாக்கும், ஒயிட்டு முடி வந்து வராது, நரமுடியை வந்து கருமையாக்கும். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. வேப்ப இலை பொடு இது பேன் இல்லாமல் பேனெல்லாம் வராது. வேப்பிலை போட்டு அரைச்சிட்டிங்கன்னா எண்ணெயில் வந்து இந்த பேனெல்லாம் நிறைய பேன் வரும் சில பேருக்கு. நான் சின்ன பிள்ளை இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது பேனெல்லாம் ஓடிடும். இந்த பாருங்கள், செம்பருத்தி இலை ஒரு அஞ்சாறு இலை போட்டுக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் அதில் பத்து பன்னெண்டுக்கு மேலே போடுங்க. இந்த அளவுக்கு சின்னதாக இருந்தாலும் ஒரு அரை சரங்க போட்டாங்க. போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கை கொத்து கருவேப்பிலை. நான் அரை லிட்டர் அளவுக்கு ஐநூறு எம்எல் எண்ணெய்க்கு தான் தேங்காய் எண்ணெய்க்கு செக்கெண்ணெய் வாங்கிக்கிறதுக்கு சொல்கிறேன். வந்து நல்லா அரைச்சிக்கிடுவோம். அரைச்சி நம்ம அப்படியே போட்டு காய்ச்சலாம், இல்லாட்டி வடை மாதிரி தட்டி ஒரு நாளைக்கு வெயிலில் காய வச்சும் காய்ச்சலாம். மிக்சியில் அரைச்சிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றி அரைச்சிடாதீங்க ஃபஸ்ட்டு. இது இப்படி ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு இதை வந்து லேசாக தட்டி கொஞ்சம் நேரம் வந்து வெயிலில் வச்சுக்கலாம்ப்பா. அது வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை கம்மியாயிடும். அப்புறம் வந்து ஈரம் எண்ணெய் காஞ்ச உடனே போட்டு காய்ச்சலாம். இந்த இதை அரைச்சி வச்சோம்லப்பா, லேசாக வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லாவே காஞ்சிருக்கு. நல்லா ஒரு அரை பதத்துக்கு மேலே காஞ்சிருக்கு. அரை பதம் காஞ்சதுனால வந்து நமக்கு சட சடன்னு வந்து இந்த ஈரப்பதம் கம்மியாக இருக்கும். கச்சாவும் போட்டு காய்ச்சலாம். இங்க பாருங்கள், சட்டி காஞ்சிருக்கு. இது வந்து அரை அரை லிட்ரு வந்து மரச்செக்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய். ஆனால் இரும்பு கடாயில் காய்ச்சணுன்னா இதோட பலன் வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து காய்ச்சி ஒரு நாள் ஓவர் நைட் வந்து வச்சிடணும். வச்சுட்டு மறுநாளைக்கு எடுத்து கொஞ்சம் நேரம் சூரிய வெளிச்சத்தில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருங்க. வச்சுட்டு எடுத்து ஃபில்டர் பண்ணி கேனில் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா நம்ம நல்லா வாரத்துக்கு ரெண்டு நாள் நல்லா தேய்க்கலாம். தேய்ச்சி என்ன சில பேர் வந்து என்ன தேய்ச்சிட்டு ரெகுலராக தேய்க்க மாட்டாங்க, பிசுபிசுப்புன்னு நினைப்பாங்க. வாரத்தில் ரெண்டு நாள் நீங்கள் தேய்ச்சிக்கிட்டே வாங்க. அதே நேரம் ஒரே மாதத்தில் வந்து பலன் கிடச்சிரும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ரெகுலராக தேய்ச்சா ஒரு சிக்ஸ் மந்த்லேயே நமக்கே வந்து தேய்க்க தேய்க்க அதோட வந்து பலன் தெரியும். நமக்கே முடி எப்படி அடர்த்தியாக வருது, முடி கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிடும். அந்த முடி இல்லாத இடத்துல எல்லாம் பொடுசு பொடுசாக தலைய ஆரம்பிச்சிடும். நல்லா அப்புறம் வந்து நல்லா திக்காக கிடைக்கும். திக்காக இது மாதிரி கெட்டியாக வரும், இந்த மாதிரி வரும். என்ன காஞ்சிருச்சு பாருங்கள். இதில் வந்து அப்படியே எடுத்து போடுவோம். சத்தம் வரும், ஈர சத்தம் லைட்டாக இருக்கிறதுனால வரும். நல்லா காஞ்சி அதோட சத்தெல்லாம் அதில் இறங்கணும். இறங்கி மொறு மொறுப்பு வரணும். பிச்சு கூட போடலாம் நம்ம, விட்டு போயிடும். பக்குவமாக காய்ச்சிட்டோன்னா அது ரொம்ப நாளைக்கு இருக்கும்.
அப்போ தான் வந்து ஒரு அரை அரை லிட்ரு தான் காய்ச்சிக்கிடுவேன். மொத்தமாக ரொம்ப எண்ணெய் ஊற்றி காய்ச்ச மாட்டேன். இது சாப்பிட்ற பொருள் தான். செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மருத்துவ குணம் உண்டு, உடம்புக்கும் நல்லது. அதே மாதிரி வந்து தான் நம்ம தேங்காய் எண்ணெயில் போட்டு நம்ம காய்ச்சி தலைக்கு தேய்க்கிறோம். அதனால் நம்ம வந்து பயப்படாமல் தேய்க்கலாம். சில பேருக்கு வந்து குளிர்ச்சி இருக்கும், குளிர்ச்சி எனக்கு இது ஒத்துக்கிறாது அப்படின்னு நெல்லிக்காயெல்லாம் சாப்பிட்றது தானே அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தலைக்கு ரெகுலராக வார வாரம் ஊற வச்சு கொஞ்ச நேரம் தேய்ச்சிட்டு ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ வச்சுட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க. டெய்லி காலையில் ரெகுலராக தேய்க்கணுன்றது கிடையாது. இது வார வாரத்துக்கு ரெண்டு நாள் தேய்ச்சி குளிச்சிங்கனாலே நல்லாயிருக்கும். முடி வந்து நல்லா அடர்த்தியாக கெட்டியாக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு லைட்டாக அந்த சத்து இல்லாத முடியெல்லாம் கொட்டிடும். கொட்டிட்டு தான் அப்புறம் நல்லா நல்லா அடர்த்தியாக வரும். உங்களுக்கு நல்லா மாற்றம் தெரியும். இது தேய்ச்சி பார்த்துட்டு அப்பத்தாக்கே சொல்லுங்கள். நல்லா ரொம்ப ஹையில் வச்செல்லாம் காய்ச்ச வேண்டாம், கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு அதுவே காயட்டும். எண்ணெய் வந்து அப்படியே கலர் மாறுது பாருங்கள். கலர் எண்ணெய் ஒயிட்லேருந்து அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். நல்லா நல்லா பொறுமை நல்லா ஸ்லோவில் வச்சு காய்ச்சுங்க. ஹையில் வச்சு காய்ச்சினா டக்குன்னு கருப்பாயிடும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அது இறங்கி நல்லா சத்து நின்று நின்று வேகட்டும். அப்பா இப்போ நல்லா நல்லா காய்ஞ்சி நல்லா மொறுமொறுப்பு தன்மை வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா ச நல்லா சருகியாக காஞ்சிருச்சு, சல சல சலன்னு. எண்ணெய் பாருங்கள், இது நல்லா காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு எண்ணெயும் கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த கலர் இந்த கலரில் மாறிடுச்சு. நம்ம வந்து நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வந்து எண்ணெயிலே அந்த எண்ணெய் வந்து சட்டியிலே அப்படியே இருக்கட்டும், ஓவர் நைட் வந்து இருக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளைக்கு லைட்டாக சூரிய வெளிச்சத்தில் வந்து கொஞ்சம் நேரம் வைங்க. வச்சு எடுத்து நல்லா ஃபில்டர் பண்ணி டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டே வரலாம். எண்ணெய் நல்லா ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு மேலே நல்லா காய்ச்சி அந்த அந்த எடையெல்லாம் நல்லா காய்ச்சி சருகாக வறந்த பிறகு நிப்பாட்டிட்டு இந்த இதை ஒரு நாள் ஃபுல்லாக வச்சாச்சு. கொஞ்சம் நேரம் சூரிய ஒளியிலையும் வச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி பாட்டிலில் வந்து இந்த மாதிரி பாட்டிலில் வாங்கின பாட்டிலே வந்து அடைச்சி வச்சுக்கிட்டு நம்ம வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து தேய்க்கலாம். தேய்ச்சி அரை லிட்ரு இதில் ஐநூறு மில்லி எண்ணெய் செக்க எண்ணெய் வாங்கி நம்ம எல்லாம் போட்டு காய்ச்சி ஃபில்டர் நல்லா நல்லா ஊற வச்சு இப்போ ஃபில்டர் பண்ணியிருக்கோம். இந்த அளவு கிடச்சிருக்கு நல்லா காய்ச்சி இது வரும் உங்களுக்கு. நம்ம தேய்ச்சிக்கிட்டு வாரத்தில் ரெண்டு நாள் நல்லா தேய்ச்சி ஊற வச்சுட்டு நம்ம தலை அலசிட்டு நீங்கள் உங்கள் இஷ்டம் எது எது போட்டு அலசணுமோ, இல்லை மைல்டு ஷாம்பு கிம்பு இல்லை லைட்டாக சேக்கா எது போட்டு அலசினாலும் அது நீங்கள் எது பயன்படுத்துறீங்களோ அதை உங்கள் இது பயன்படுத்திக்கோங்க. இது வார வாரம் நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். தேய்ச்சி பார்த்துட்டு நீங்கள் எப்படி பலன் இருக்குன்னு நீங்கள் அப்பத்தாட்ட சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.